இதோ மணமகன் வந்து கொண்டிருக்கின்றார். வாருங்கள், அவரை எதிர்கொண்டு செல்வோம்.
மணமகன் வர தாமதம் இருக்கும் பாரு, தூக்கம் வேற வருதே.
சரி, சற்று இப்படியே அமருவோம். அமருங்கள்.
இதோ மணமகன் வருகிறார்.
எழுந்திருங்கள், எழுந்திருங்கள், மணமகன் வந்து கொண்டிருக்கிறார்.
கவனித்து பாருங்கள், நம்மளுடைய விளக்கு எண்ணெய் இல்லாமல் அணைந்து கொண்டிருக்கிறது.
உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் தாருங்கள்.
உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டிலிருந்து எண்ணெய் எடுத்து வரவில்லையா?
உங்களுக்கும் எங்களுக்கும் போதுமான அளவு இல்லை. அதனால் நீங்கள் வணிகர் கடைக்கு சென்று வாங்கி வாருங்கள்.
ஆமாம், அப்படியே செய்யுங்கள்.
சரி வாருங்கள், நாம் வணிகர் கடைக்கு சென்று எண்ணெய் வாங்கி வருவோம்.
வாங்க.
மணமகன் வந்துவிட்டார்.
ஐயா ஐயா, எங்களுக்கு கதவை திறந்து விடுங்கள்.
ஐயா, எங்களுக்கும் கொஞ்சம் கதவை திறந்து விடுங்கள், நாங்களும் பங்கு கொள்கின்றோம்.
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை எனக்கு தெரியாது.
இந்த உவமை நாடகத்தில் மணமகனாக இயேசுவும் மணமகளின் தோழியராக கிறிஸ்துவர்களும் விளக்கு ஆன்மாவாகவும் எண்ணெய் ஆயத்த நிலையையும் எடுத்து காட்டுகிறது. ஆகவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் மானிட மகன் வரும் நாளோ வேளையோ தெரியாது. அவரின் வருகையை எதிர்கொள்ள விழிப்பாயிருந்து ஆயத்தமாக இருப்போம்.
Thank you.